வணக்கம் பாலமுருகன். நாம் தமிழர் கட்சியில சேர்ந்து பயணம் செஞ்சு உழைச்சு கடைசியில உங்களுடைய நிலைமை என்னாகும்னு கேட்டீங்கன்னா,
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
கடைசி காலகட்டத்துல உங்களுக்கு அந்த கட்சியில மிகப்பெரிய பொறுப்போ அல்லது அங்கீகாரமோ எதுவுமே உங்களுக்கு கிடைக்காது. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தெரு தெருவா நீங்க பிச்சை எடுக்கணும், இல்லைன்னா கழுத்துல கயிறா மாட்டிட்டு தூக்க போட்டு தொங்கணும். இவ்வளவுதான் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய கடைசி மரியாதை. ஏன்னா உங்களை ஒட்டு மொத்தமா காயடிச்சு உங்களுடைய இளமை, உங்களுடைய பணம், உங்களுடைய உங்க வீட்டுல இருக்கக்கூடிய சொத்து அத்தனையுமே வாங்கிக்கிட்டு உங்களை வெத்து ஆளா கோமணம் கூட மிச்சம் இல்லாம உருவிக்கிட்டு உங்களை வெளியில அனுப்பிடுவாங்கன்னு சொல்லி நாம ஆரம்பத்துல இருந்தே உங்ககிட்ட கத்திக்கிட்டு இருக்கோம்.
நாலு காசு சம்பாதிக்கலனாலும் சந்தோஷமா தான்டா தெரிஞ்சோம். பழக்கத்துக்காக பழக்கத்துக்காகன்னு சொல்லியே வாழ்க்கையை பாழாக்கிட்டோமேடா.
ஆனா நீங்க நாங்க எங்களை வந்துகிட்டு இவனுங்கெல்லாம் எதிர்கட்சியில இருக்கிறவங்க பொறாமை உணர்ச்சியில கத்திக்கிட்டு கிடக்குறாங்க, அதனால இவனுக்கு என்ன சொல்றது, நாம என்ன கேட்கறது, நம்ம அண்ணே நம்ம எல்லாரும் நல்லபடியா பாத்துக்குவாரு, மிகப்பெரிய அளவிற்கு நமக்கு எல்லாம் கொடுப்பாரு அப்படின்னு தம்பிகள் எல்லாம் நினைச்சிட்டு இருந்தாங்க. அந்த தம்பிகள் இருக்கக்கூடிய சீனியர் தம்பிகள் தான், அந்த கட்சியில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் தான் இப்ப விட்டுருக்கக்கூடிய அறிக்கை கொடுமையிலும் கொடுமையா இருக்கு. அதை கேட்கறதுக்கே நமக்கு பரிதாபமாவும் இருக்கு. அப்படி பாதிக்கப்பட்ட பேரு ரெண்டு பேரு, புகழ் நீதி புகழேந்தி மாறன்கிற புகழ்ங்கிற ஒருத்தரும், அதே மாதிரி சென்னை விருகம்பாக்கத்தை சேர்ந்த கணேசன் என்பவர் தான் இப்ப நடந்துக்கக்கூடிய மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளானவங்க. அவங்க யாருன்னு கேட்டுட்டீங்கன்னா, சாதாரணமா நேற்றுக்கு நீங்க கட்சியில சேர்ந்து இன்னைக்கு வேலை பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஆட்கள் கிடையாது. நாம் தமிழர் கட்சி முத முதல்ல ஆரம்பிக்கும் போது, அதாவது பதினான்கு வருடத்துக்கு முன்னாடி கட்சியின் கட்டமைப்பு உருவாகும் போது உருவாக்கிய தலைவர்கள்ல அவங்க ஒருத்தவங்க. அவங்களுடைய நிலைப்பாடு நல்லா பாருங்க. பிரஸ் மீட் எல்லாத்துலயுமே சீமானுக்கு பக்கத்துல இருக்கக்கூடியவர் தான் அந்த புகழேந்திங்கிறவர். அவர் வந்துகிட்டு கடைசியில கொடுக்கக்கூடிய அறிக்கை என்னன்னு கேட்டுட்டீங்கன்னா, அவரை வந்து என்ன சொல்றாருன்னா, ஐயா சாமி உங்களுக்கு ஒரு கும்பிடு, உங்களுடைய பல்புக்கு ஒரு கும்பிடு, என்னை ஆள விடு, போதும், உங்ககிட்ட இருந்து நான் வந்து பட்ட புகழ் பெருமை வளர்ச்சி எல்லாமே எங்களுக்கு போதும், உங்ககிட்ட கிடைச்சிருக்கக்கூடிய அவமானமும் எனக்கு போதும், ஆள விடுறா சாமின்னு சொல்லி அவர் போயிட்டாரு.
ரைட்டு, ஆள விட்ற குட்டையால விட்டு.
இன்னொருத்தர் என்னன்னு கேட்டீங்கன்னா கணேசன் இருக்காரு பாருங்க, சென்னை விருகம் விருகம்பாக்கத்துல இருக்கக்கூடிய கணேசன். அவருடைய குடும்பமே நாசமாகி சீரழிஞ்சு போய் கடைசியில இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம அவங்க வீட்டுக்காரங்களுடைய தாலியை அறுத்து இவங்க வந்துகிட்டு கடைசியில இன்னைக்கு கட்சிக்கு செலவு பண்ணி, இதுல பிரச்சனை என்னன்னு கேட்டீங்கன்னா, மூன்று வழக்குகளை சந்தித்தார். நாம் தமிழர் கட்சியின் அடிப்படையில கட்சி கவர்மெண்ட்டையும் தவறாக விமர்சனம் பண்ணி மூன்று வழக்குகளை சந்திச்சு ஜெயிலுக்கு போய் போனா இங்க என்ன நிலைமைன்னு கேட்டுட்டீங்கன்னா, நம்ம அண்ணன் வந்து நம்மளை நல்லபடியா பாதுகாப்பாரு, நம்மளை வந்து ஜாமீன்ல எடுப்பாரு, நம்மளோட குடும்பத்துக்கு ஆதரவாக இருப்பாரு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இவங்க கைமுதல ஃபுல்லா போட்டு அந்த மாவட்டத்துக்கான வேட்பாளராக நின்றார்கள். யாருன்னு கேட்டுட்டீங்கன்னா அவங்க வீட்டுக்காரமா கணேசன் அவர்களுடைய வீட்டுக்காரமா பேர் பச்சையம்மாள். அவங்கள வேட்க நாம் தமிழர் கட்சியோட வேட்பாளராக போட்டிருக்காங்கன்னா இந்த வேட்பாளருக்குள்ள இருக்கக்கூடிய முக்கியமான கதை என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த இடத்துல இப்ப விருகம்பாக்கத்துல வந்து இப்ப பச்சையம்மாள் நாம் தமிழர் கட்சிக்கு வேட்பாளராக போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க. அங்க அகேன்ஸ்டா யாரு நிக்கிறான்னு கேட்டீங்கன்னா ஏடிஎம்கே நிக்குதுன்னா ஏடிஎம்கே போய் பணத்தை வாங்கிக்கிறது. பணத்தை வாங்கி வாக்குகளை பிரிப்பதற்கான வேலையை மிக தெளிவாக சீமான் செஞ்சுக்குவா. அப்படி அங்க இருந்து இந்த வேட்பாளருக்குரிய ஒட்டுமொத்த தொகையுமே சீமான் வாங்கி கல்லால போட்டுக்குவாரு.
இது குறித்து தாங்கள் விவரிக்கவே இல்லையே. ம், அச்சப்படுவோமே.
ஆனா இங்க பச்சையம்மாளுக்கும் கணேசனுக்கு என்ன சொல்லிடுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, நாம தான் நாளைக்கு வந்துட்டு கவர்மெண்டே ஆட்சி அமைக்க போறோம், மிகப்பெரிய அளவிற்கான ஆதரவு அலைகள் நம்ம மேல வீசிக்கிட்டு இருக்கு, அதனால நீங்க சங்கடப்படாம கட்சிக்கான உங்களுக்கு வந்துகிட்டு மிகப்பெரிய பொறுப்பு, உங்களுக்கு வேட்பாளரை அறிவிச்சதே மிகப்பெரிய ஒரு விஷயம். ஏன்னா இங்க வேட்பாளரை அறிவிப்பதற்கு ஆயிரம் பேர் என் கையில லிஸ்ட்ல இருக்காங்க. அந்த லிஸ்ட்ல நீங்க உழை உழைன்னு உழைச்சதை பார்த்து பெருமை அடைந்து உங்களுக்காக நான் இந்த போஸ்டிங்கை கொடுத்துருக்கேன் அப்படின்னு இங்க மண்டையை கழுவு கழுவு கழுவி, பரவாயில்ல அன்னை வாயிலிருந்து நம்மளுடைய வீட்டுக்காரமா பேர் உண்டாக்கி நமக்கு மிகப்பெரிய அளவுக்கு வேட்பாளராகவே நம்ம நிறுத்தி இருக்கிறாங்களே, அதுவே நமக்கு பெரிய விஷயம். இந்த கடன் வாங்கி செலவு பண்ணி நம்ம இது பண்றதெல்லாம் ஒரு விஷயமா? வேட்பாளராக நின்னோம்னா அங்க செலவு பண்றது இயல்பானது தானே. எந்த விஷயத்தை பெரிதாக நம்ம நினைக்க வேண்டிய இருக்கிறதோ அந்த விஷயத்தை சிறிதாகவும், எது சின்ன விஷயமோ அதை பெருசாகவும் காட்டக்கூடிய வேலையை மிக தெளிவாக சீமான் செஞ்சு கடைசியில பல கோடி ரூபாய் வந்துகிட்டு விருகம்பாக்கம் ஏரியால செலவு பண்ணி தனக்கு இருக்கிற சொத்து பத்து பொண்டாட்டியோட தாலி முத கொண்டு அறுத்து அடமானம் வச்சு டெபாசிட் வாங்காம படுதோல்வி அடைஞ்சாங்க. அதன் பிறகு அதன் அதன் பிறகுதான் மூணு கேஸையும் சந்திச்சு ஜெயிலுக்கு போனதுக்கு பிறகு திரும்பி கூட பார்க்கல இந்த சீமான். அதாவது உங்க சட்ட பைக்குள்ள பணம் இருக்கா அப்படின்னு எட்டி பார்க்கறது மட்டும்தான் சீமானோட வேலை. பணம் இருந்துச்சுன்னா இந்த பஸ் ஸ்டாண்டுல பள்ளி இழிச்சு, நான் யாருமே தவறா சொல்லல, அவங்களுடைய தொழில் ரீதியான அணுகுமுறைக்கு ஒருத்தவங்க கூப்பிடுவாங்க தெரியுமா, அவங்கள மாதிரி ஒரு பணம் சட்ட பைக்குல பணத்தை பார்த்துட்டா அதுக்கு தகுந்த மாதிரி சிரிப்பு, பச்சை சிரிப்பு சீமான்ட்ட வரும். அப்படியே உன்னை அப்படியே பூசி அப்படியே உன்னை எந்த அளவுக்குலாம் தடவ முடியுமோ எல்லாம் தடவி முடிச்சுட்டு மொண்டை மண்டையில மிளகாயெல்லாம் அரைச்சு முடிச்சுட்டு நீ வெத்த விட்டு வெத்தால ஆயிட்டேன்னா ஒரு மயிருக்கு கூட உங்களை வந்துட்டு கண்டுக்காம தூக்கி தூக்கி எரிஞ்சிட்டு அடுத்து எவன் பண பார்ட்டின்னு போகக்கூடிய கேடுகிட்ட ஒரு ஆளு சீமான்னு நாமளும் பல வருஷமா சொல்லிட்டு
காசு காசு கொடு, காசு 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 கொடு, காசு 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 கொடு, காசு.
இருக்கோம். ஆனா பெரிய துயர் மிகு சம்பவம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உள்ள இருக்கக்கூடிய தம்பிகள் லேட்டா புரிஞ்சு வெளியில வரும்போது அவங்க கிட்ட ஒண்ணுமே கிடையாது. இருக்கிறதுலே மிக மிக துக்கமான கடைசியில் வெத்தால வெளியில வந்து நின்று அவங்க இனிமே வாழ்வாதாரத்தை தேடக்கூடிய அளவுக்கு கேவலமான சூழ்நிலைக்கு தள்ளப்படுவது ரொம்ப ரொம்ப சாதாரணமா செய்யறது சீமான். இதுக்கு உதாரணம் ஊருப்பட்ட விஷயத்தை நம்ம சொல்லலாம். எத்தனையோ பேரு தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. கடன் காசுகளை கொடு, கடனுக்குங்கிற பேர்ல கடன் வாங்க வேண்டியது, கடனை கேட்டா கோத்தாங்கோமான்னு இறங்கி பேச வேண்டியது. பணம் பணம் பணம். உங்க வீட்டுல இளவு இருந்தாலும் சரி, கல்யாணமா இருந்தாலும் சரி, கருமாதியா இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல வந்துகிட்டு என்ன போட்டுருவாங்க, திருநெல்வேலி போஸ்ட் ஒட்டுவாங்க. இதன் மூலமாக அண்ணனுக்கு பணம் இல்ல, அண்ணனுக்கு செலவு பண்றதுக்கு பணம் கொடுங்கன்னா, பணம் மட்டுமே வச்சிருக்கக்கூடிய, பணம் மட்டுமே எனக்கு கொடுன்னு சொல்லக்கூடிய ஒரு ஃபைனான்ஸ் கம்யூனிகேஷன் நடத்திக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு கேவலமான ஒரு கட்சி தான் நாம் தமிழர் கட்சி.
உனக்கெல்லாம் மானம் சூடு சொரணை ஈனம் எதுவுமே கிடையாதா? சோறு தானே திங்கிற?
அந்த கட்சியில இருந்துகிட்டு இந்த கட்சி நமக்கு ஆட்சிக்கு மிகப்பெரிய அளவுக்கு மாற்றத்தை கொடுக்கும், தமிழ்நாட்டையே தூக்கி நிப்பாட்டி போடுவாரு, மாற்றம் செஞ்சு போடுவாரு, மிகப்பெரிய திராவிட கொள்கைக்கு எதிராக இருப்பாருன்னு சொல்லி நீங்க எல்லாம் நம்பும் போது அது எவ்வளவு பெரிய அப்பாவித்தனமான விஷயம்ங்கிறத நாங்களும் பல தடவை சொல்லி பார்த்துட்டோம். கடைசியில கேட்காம எல்லாமே முடிஞ்சு வெளியில வந்து நிற்கும் போது அந்த வேதனையை எங்களுக்கு தான் சகிக்க முடியாம இருக்கு. ஆனால் சீமான் மிக சாதாரணமா, அப்படியா நம்ம கட்சியில இருக்கிற நாலு பேர் செத்து போயிட்டானா, நம்ம கட்சியில இருக்கிற நாலு பேர் தற்கொலை பண்ணிக்கிட்டானா, நம்ம கட்சியில இருக்கிற நாலு பேர் பொண்டாட்டி தாலி அறுத்துட்டாங்களா, நம்ம கட்சியில கூடிய பிள்ளையெல்லாம் உண்டு இல்லைன்னு நடுத்தருவில் நிக்குதா, எதை பத்தியும் கவலைப்பட மாட்டான். நீ ஸ்டார் ரூம்ல வந்துகிட்டு எனக்கு ரூம் போட்டிருக்கியா, ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல ரூம் போட்டிருக்கியா, அங்க நீச்சல் குளம் இருக்கா, அந்த இடத்துல வந்துகிட்டு ஜிம் இருக்கா, நல்லா மாட்டுக்கறியா நாலு கிலோ சமைச்சு வச்சிருக்கிறியா, மேற்படி விஷயங்கள் எல்லாம் சிறப்பா செஞ்சிருக்கீங்களா, அதுக்குன்னு மாமா அப்பா நீ கரெக்டா அந்த ஒர்க்கெல்லாம் செய்யறானா? இப்படி ஒரு கட்சி, இப்படி ஒரு தலைவர் இருந்தாருன்னா இந்த நாடு எப்படி முக்க முன்னேறும்? இந்த நாடு முன்னேறது ஒரு பக்கத்து தனியா இருக்கட்டும், ஆனா இந்த கட்சியில் இருக்கக்கூடிய தம்பிகளின் வாழ்வு என்ன ஆகிறது? அதைத்தான் நாங்கள் பல முறை சொல்லிட்டு இருக்கோம். இப்போ ஒவ்வொரு ஆளா, சாதாரண ஆள்லாம் கிடையாது, உங்க கட்சியில பெரிய ஆளுன்னு சொல்லக்கூடிய அந்த பெரிய ஆளுகள் இருக்கக்கூடிய பேட்ச் ஃபுல்லா, அதாவது சீனியர் பேட்சஸ் எல்லாம் வெளியில வந்துருச்சு. இப்ப ஜூனியர்ஸ் இருக்காங்க தெரியுமா, விவரமே தெரியாம பன்னிரெண்டாவது முடிச்சு மொத மொத காலேஜ் வாழ்க்கைக்குள்ள உள்ள அடி எடுத்து வைக்கும் போது அவனுக்கு மிகப்பெரிய பரவச நிலை இருக்கு தெரியுமா. அங்க போனா பாலாறும் தேனாரும் ஒழுகும் ஊத்தும், அதனால அந்த விஷயத்தை நம்ம மிகப்பெரிய அளவுக்கு நம்ம அனுபவிக்கலாம், சொர்க்கத்தில் வாழலாம் அப்படிங்கிற மனநிலை ஒரு பன்னிரெண்டாவது படிக்கக்கூடிய மாணவன்ட்ட இயல்பாவே இருக்கும். அவங்கிட்ட இந்த அரசியல் அபிலாஷைகள், இந்த அரசியல் ஆசைகள் எல்லாம் காட்டி இந்த நாட்டுடைய மிகப்பெரிய மாற்று அப்படின்னு சொல்லி சின்ன பசங்களை ஃபுல்லா ஏமாத்தி உள்ள கட்சிக்குள்ள வர வச்சதுக்கு பிறகுதான் தெரியுது அவங்க ஒன்னா நம்பர் அந்த கட்சிக்கு காயடிக்கக்கூடிய வேலையை சீமான் மிக தெளிவாக செய்யறாருங்கிறத நாம பல தடவை சொல்லிட்டு இருக்கோம். பசங்க ஒரு முறை கூட கேட்கல. குறைந்தபட்ச அறிவுங்கிறது அந்த கட்சியில் இருக்கக்கூடிய தம்பிகளுக்கு உருவாகும் போது அவன்கிட்ட வாழ்வியல் ஆதாரம் அத்தனையுமே இழந்து கடைசியில் வெறும் எலும்புருக்கி நோய் மாதிரி, அதாவது ஹிட்லருடைய நாஜி படையில குத்து உயிரும் குலை உயிருமா கடைசி நேரத்தில் உயிரோடு வந்தாங்க பாத்தீங்கல்ல, அவங்க கிட்ட வெறும் எலும்பு மட்டும்தான் இருந்துச்சு. உலக வரலாற்றிலேயே வந்து உடல் உறுப்புகள் எல்லாம் வற்றி போகுது பாத்தீங்கல்ல, அந்த அளவுக்கு குரூரமா அவனோட உழைப்பையும் ரத்தத்தையும் உறிஞ்சி குடித்தவன் அந்த ஹிட்லர். அந்த ஹிட்லர்கிட்ட இருந்து வெளியில வந்திருக்கக்கூடிய யூதர்கள் மாதிரி இங்க உள்ள வந்து அவன் த சிக்கி சீரழிஞ்சு நாசமா போய் கடைசியில குத்துயிரும் கொலையுருமா வெளியில வந்தக்கூடிய ஆட்களுடைய ஸ்டேட்மெண்ட் தான் இப்ப நீங்க பார்த்தது. ஆகையால் தம்பிகளே, நாங்க பல தடவை சொல்லியிருக்கேன், உங்க அண்ணன் ஒரு ஏமாத்து பேர் வழி, உங்க அண்ணன் ஒன்னா நம்பர் ரேபிஸ்ட், உங்க அண்ணன் உங்க அண்ணன் ஒரு ஒன்னா நம்பர் சீப்பிஸ்ட், உங்க அண்ணன் வந்துட்டு உங்க மண்டையை பார்த்துக்கிட்டே இருப்பா. அப்படி உன் சட்டப்பையில நூறு ரூபா இருந்துச்சுன்னா அடிச்சு புடுங்கக்கூடிய ஒரு காட்டேரி. அதனால அவருக்கு அரசியல் தெளி தெளிவு, அரசியல் அறிவு எதுவுமே கிடையாது. ஒரு நூறு ரூபா நோட்டை முன்னாடி நீட்டினா அந்த நூறு ரூபாய்க்கு என்ன வேலை செய்யணுமோ அதை கரெக்டா செய்வா அப்படி. அதனால உள்ள இருக்கக்கூடிய ஆளுகள்லாம் உஷாரா இருந்து உடனே தப்பிச்சு வெளியில போயிருங்க. இல்லைன்னா உங்களை பத்தியும் ஒரு செய்தியை நாங்க எடுத்துட்டு வந்து இவர் இந்த மாதிரி இருந்தாரு, இந்த மாதிரி போனாருன்னு சொல்லக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கிறாங்க. அது எங்களுக்கு தான் ரொம்ப துக்கமா இருக்கு. கூடிய சீக்கிரம் வெளியில வர்றதுக்கான முயற்சியை உடனே செய்யுங்க.
ஆரம்பிக்கலாங்களா?